மகாநதி அப்கமிங்கில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாரும் வந்து பயங்கரமாக மிரட்டிட்டு இருக்காங்க, அடிச்சிட்டு இருக்காங்க. கீழே விழுந்து கங்கா அழுதுட்டு இருக்கும் போது விஜய் என்ட்ரி கொடுத்துட்றாரு. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க உடனே அத்தை அப்படின்னோடனே, எப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவ அப்படின்னா, அதெல்லாம் நீ கூட்டிகிட்டு போங்க நான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாரதா சொல்ல, ரவுடிங்கெல்லாம் அதெல்லாம் முடியாது அப்படின்னு உடனே, நீ கூட்டிகிட்டு போங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன், காவேரி நீனும் கூட போக அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பதறிக்கிட்டே எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் ஒரு பக்கம் கிளம்பி போயாச்சு. இன்னொரு பக்கம் கதவை சாத்துறாரு விஜய். எதுக்குடா கதவை சாத்துற அப்படின்னு, இருக்குடா உங்களுக்கு கச்சேரி அப்படின்னு, எவ்வளோ தைரியம் இருந்தால் தாத்தா பாட்டியை இது பண்ணி பண்ணியிருப்பேன், என் குடும்பத்தை இந்த மாதிரி பண்ணியிருப்பேன்னு போட்டு அடி அடின்னு அடித்து நொறுக்கி விட்டுறாரு. நொறுக்கி விட்டோடனே பசுபதிக்கு இவ்வளோ திமிரு இருந்தால் அப்படி ஆட்களை அனுப்பியிருப்பான், போய் சொல்லுடா அவன்கிட்ட இன்னும் விழும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடி அடுத்து அவனுக்கு தான் விழப்போகுதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடித்து அனுப்பி விட்டுறாரு. ஒரு பக்கம் வந்து எல்லாருமே போயிடுறாங்க. அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, இன்னொரு பக்கம் விஜய் வந்து தாத்தா கிட்ட, தாத்தா உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, பாட்டி ஒன்றும் ஆகலையே அப்படின்னு பதறி போய் கேட்குறாரு. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ ஹாஸ்பிட்டல் போப்பா, என்னாச்சு அந்த பொண்ணுக்குன்னு பாருப்பா அப்படின்னு கா கங்காவை பற்றி சொன்ன உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாரு. அங்கே போனோன்னா காவேரி அழுதுட்டு இருக்காங்க, சாரதா அழுதுட்டு இருக்காங்க, பாட்டி அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப வந்து ச சங்கடமாக இருக்குது. உடனே ஹாஸ்பிட்டலில் என்னங்க எனக்கு பயமாக இருக்குங்க அக்காவுக்கு ஏதாவது அப்படின்னு, ஒன்றும் ஆகாது காவேரி அப்படின்னு ஆறுதலாக பேசிட்டு இருக்காரு. அத்தை அழாதீங்க, ஒன்றும் நடந்திருக்காது அப்படின்னு உடனே டாக்டர் செக்கப்லாம் முடிச்சு வெளியில் வந்து, இல்லை சின்ன அடி தான், புல் குழந்தை உள்ள சேஃபாக தான் இருக்குது, பயப்படாதீங்க, கொஞ்ச நேரத்தில் நீங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு உடனே தான் நிம்மதியாக இருக்குது. உடனே எவ்வளோ தைரியம் இருந்தால் என் வீட்டிலேயே கை வச்சிருப்பான், அந்தளவுக்கு பசுபதிக்கே தைரியம் வந்துச்சா, இரு அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கத்துறாரு. உடனே வந்து ஏற்கனவே அவன் மேலே நிறைய கேஸ் இருக்குல்ல, இப்போ இந்த கேஸும் சேர்ந்ததுக்கப்புறமா அவனுக்கு பாரு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க கங்கா வந்து போய் பார்க்குறாங்க. கங்கா நல்லா இருக்காங்க, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா அழாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்ததாக வந்து கங்கா வந்து என்னோட குமரனை பார்க்கணும், என் புருஷனை பார்க்கணும் அப்படின்னோடனே கண்டிப்பாக சீக்கிரமே வந்துடுவார், கவலைப்படாதீங்க அப்படின்னு, எப்படி எனக்கு ஃபோனே பேசல எப்படி வருவார் அப்படின்னோடனே நான் கூட்டிகிட்டு வரேன் சிஸ்டர், என்ன நம்புங்க அப்படின்னு விஜய் வந்து நம்பிக்கையாக பேசிகிட்டு இருக்காரு கங்கா கிட்ட. அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.